ஓம் sakthi பராசக்தி. அன்பு செல்வமே, வாழ்க்கையில் ஒரு சிலர் உன் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாக இருப்பார்கள். மற்றும் சிலர் உன் மனதிற்கு பாடத்தை புகட்டி அனுபவத்தை உனக்கு பரிசளித்துள்ளார்கள். அப்படி நினைத்துக்கொள். ஏனென்றால் எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள் அல்லவா? அவர்கள் உன்னை காயப்படுத்தினால் உனக்கு துரோகம் செய்தார்கள், உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்ற சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டால் அந்த நேரத்தில் அமைதியாக இருந்துவிடு. உன்மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்து எடுக்கிறார்கள் என்று அர்த்தம். அந்த காலத்திலிருந்து யாரும் தப்புவது இல்லை. எல்லோரும் அது மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். நீயும் தலை நிமிர்ந்து இருக்கும் காலத்தில் நுழைந்து விட்டாய். எது வந்தாலும் அதை நேர்க்கு நேர் சந்தித்து அதை துணிச்சலுடன் தாண்டிச் செல்லும் மனது இதற்கு முன்னர் உன்னிடத்தில் இருந்ததா? யோசித்துப்பார். இப்போது உன் பாதையில் நீ உன் வெற்றிக்கு தனியாய் உழைக்கத் தொடங்கிவிட்டாய். இனிமேல் நீ சந்திக்கும் வெற்றி கொண்ட நேர்முகம்தான். தடைகளை தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கை வெற்றியாய் அமையப் போகிறது. எதற்கும் வருந்தாதே தங்கமே. உன்னை அழுத்தும் அனைத்தும் தூர எறிந்துவிட்டு வீர நடை புன்னகையோடு நடந்திடு. உன் வாழ்வில் நீ பார்த்த சில விஷயங்கள் உன் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. அதையொட்டி மனதளவில் உள்ள பாதிப்புதான் உன் எண்ணங்களாய் வெளிப்படுகிறது. உன் ஆதங்கம் அம்மாவிற்கு புரிகிறது. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது, ஏன் இந்த நிலை எனக்கு என்று நீ விடும் கண்ணீர் அனைத்திற்கும் அம்மாவிடம் பதில் இருக்கிறது தங்கமே. ஆனால் அவற்றை உண்மையான மனதோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதில்தான் உன் பிடிவாத குணம் தெரிகிறது. ஏற்றுக்கொள் தங்கமே, வருவதை ஏற்றுக்கொள். அனைத்தும் அம்மா கொடுத்தது. அது என்றைக்கு மறைகிறதோ, அந்த குணம் என்றைக்கு உன்னிடத்திலிருந்து போகிறதோ, அன்று நீ உன்னிடத்தில் ஆசைப்பட்ட அத்துணை மாறுதல்களும் நடக்கும். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. பிடிவாத குணத்தை மட்டும் விட்டுவிடு. எல்லோரிடத்திலும் இல்லாவிட்டாலும் இந்த அம்மாவிடத்திலாவது உனது பிடிவாதத்தையும் கோபத்தையும் விட்டுவிடு. நான் சொல்வதை ஏற்றுக்கொள். உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை அம்மா ஏற்றுவேன். உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை இந்த ஓம் sakthi அறிவேன். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் sakthi.